காரைக்கால் அம்மையாருடைய திருக்கல்யாண அழைப்பிதழ்ங்க இது. நாங்கள் போன மாதம் பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையாருடைய சன்னதிக்கு போயிட்டு தான் வந்தோம். எனக்கு ரொம்ப குடுப்பினை கிடச்சிதுங்க அந்த அம்மையாரை பார்த்ததுல ரொம்ப ஆனந்தங்க. இப்போ அந்த அம்மாவை பற்றி பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களாக அந்த அம்மாவும் ஒருத்தர்னு சொல்லிட்டு புகழப்படுறாங்க. அது எப்படின்றத சொல்கிறேன், நீங்கள் இப்போ கேளுங்க. ஏன்னா பரமதத்தர்ன்றவர் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு மாம்பழத்தை கொடுப்பாரு. அந்த மாம்பழத்தை வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சிவபெருமான் தான் வந்து அவங்கள சோதிக்கிறாருன்னு கூட சொல்லலாம். அதுதாங்க உண்மை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா சாமி கும்பிட்டுட்டே இருக்க சொல்ல அவர் வந்து என்ன பண்ணுறாரு, எனக்கு பசி எடுக்குது, உணவு கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அவங்க வீட்டில் இருந்தது பார்த்திங்கன்னா தயிர் சாதமும் மாம்பழம் தாங்க. அப்போ அவரை உள்ளே அழைச்சி என்ன பண்ணுறாங்க, அந்த தயிர் சாதத்தையும் மாம்பழத்தையும் வச்சிடுறாங்க. அப்போ வச்சதான் அவர் வந்து சாப்பிட்டுட்டு, உனக்கு நிறைய சோதனைகள் இனி வரும், நீ வந்து கவனமாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாருங்க அவர். அவர் சொல்லிட்டு அப்படி போன உடனேயே அவங்களுக்கு சோதனை வந்துருச்சுங்க. அவங்களுடைய கணவர் என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்கு வந்து பசி எடுக்குதுன்னு கேட்குறாரு. கேட்டதும் அந்த அம்மா வந்து இலை போட்டு அதே மாதிரி தயிர் சாதம் வச்சு மாங்கனி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த மாங்கனியை சாப்பிட்டு பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, அம்மா இந்த பழம் ரொம்ப சுவையாக இருக்கும்மா, நீ வந்து இன்னொன்னையும் கொண்டுட்டு வான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயையோ அந்த அடியனுக்கு நம்ம கொடுத்துட்டோமே ஒரு பழத்தை, இப்போ இவர் இன்னொரு பழம் கேட்குறாரு, கணவரை கேட்காத வர கொடுத்துட்டோமே, அதை எப்படி சொல்கிறதுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, இருங்க கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சிவபெருமானை வழிபடுறாங்க. அவங்க வழிபடுற முறை எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொடுத்துட்டேன், இனி நீ கொடுத்தா தான் நான் என் கணவருக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ கேட்க சொல்ல சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளின் பரம பக்தை இவங்க, இவங்களை நம்ம சோதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு பழம் கொடுக்குறாருங்க, மாம்பழம். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, மாம்பழத்தை எடுத்துன்னு வந்து தனது கணவருக்கு கொடுக்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கனி வந்து சுவைச்சு பார்த்துட்டு, அம்மா இது வந்து நான் கொடுத்த கனி இல்லை, இது வேற யாரோ உனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா நான் முதல்ல சுவைச்ச கனி இந்த டேஸ்ட்டு இல்லை, அதுக்கும் மேலே என்னோடய உடம்பு எல்லாமே வந்து பூரிச்சு போகிற அளவுக்கு இந்த பழம் இருக்குது, அதனால் இது யார் உனக்கு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ இந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு அடியனுக்கு கொடுத்துட்டேங்க, அதுக்கப்புறம் இப்போ கொடுத்த பழம் வந்து சிவபெருமான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சிவபெருமான் கொடுத்தாரான்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இல்லை கணவருக்கு. அப்போ இல்லைன்ற பட்சத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா சோதிக்கிறாரு. சரி இந்த பழம் கொடுத்துட்டாரு, இன்னொரு பழம் எனக்கு வேணும், நான் பார்க்கணும், நீ போயிட்டு கொண்டுட்டு வான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ கேட்டதும் இந்த அம்மா மறுபடியும் முதல்ல பயந்து பயந்து போனாங்க, இப்போ வந்து தைரியமாக போகிறாங்க சிவபெருமான் கிட்ட.
ஐயா, நீ செஞ்ச சோதனையில் நான் ஜெயிச்சிட்டேன், இப்போ மறுபடியும் எனக்கு ஒரு சோதனை வந்திருக்கு, நீ அந்த சோதனை ஜெயிக்கிற அளவுக்கு நீ தான் எனக்கு வந்து வழிவகுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டு கேட்குறாங்க சிவபெருமான். அப்போது வந்து சிவபெருமான் மறுபடியும் இன்னொரு கனி தராரு. தந்ததும் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தன் கணவர்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததும் அதை பார்க்குறாரு அவர். அந்த பழம் வந்து மறைஞ்சிடுதுங்க. எப்படி மறையுதுன்னு சொல்லி சொன்னிங்கன்னா, அவர் வந்து நான் சாப்பிட்ணுன்னு கேட்கல, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாரு. அப்போ கேட்டதான் சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, கையில் காமிச்சிட்டு அதை மறைச்சிடுறாரு. கேட்டதை கொடுக்குற தெய்வம் சிவபெருமான், அதில் உள்ளவே புரிதலையும் வச்சுருக்காரு பாருங்கள். அந்த பழத்தை வந்து மறைச்சிடுறாரு. அப்போ மறைச்சதும் இவர் என்ன பண்ணுறாரு, தானாகவே சாப்பாடு மறுபடியும் போட்டு சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டுட்டு கிளம்பிடுறாருங்க. அப்போ ஒரே வார்த்தை சொல்கிறாரு அந்த அம்மா கிட்ட, என்னன்ட்டு, நான் பார்த்தீன்னா வெளியூரில் வேலைக்கு போக போகிறேன், கப்பல் துறையில் வேலைக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கடை வச்சு பெரிய ஆளாகி அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்குங்க. அப்போ வந்து வராரு, இந்த அம்மா இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் வந்து இந்த அம்மா காலிலேயே விழுந்து ஆசீர்வாதம், தன் மனைவி குழந்தை இவர் மூணு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த அம்மாவுக்கு வந்து புரிய வைக்கிறாருங்க. நீ வந்து தெய்வத்துக்கு தெய்வமாக இருக்க, நான் இன்னும் மனிதனாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னுடைய குழந்தைக்கு நான் உன்னுடைய பேரை தான் வச்சுருக்கேன், அந்த பேர் தான் புனிதவதின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அப்போ வந்து அந்த அம்மா வந்து ஆனந்தப்படுறாங்க. இதுதாங்க இந்த அம்மாவினுடைய வரலாறு. நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.